தமிழக சட்டசபையில் நிறைவேற்றிய மசோதாக்களை கிடப்பில் போட்டு குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் RN Ravi அனுப்பியது தவறானது என கூறிய உச்சநீதிமன்றம் கிடப்பில் இருந்த 10 மசோதாக்களையும் நிறைவேற்ற உத்தரவிட்டது. இந்த நிலையில் ஆளுநர் RN Ravi நிறுத்தி வைத்த 10 மசோதாக்களும் சட்டமானதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. 10 மசோதாக்களும் சட்டமானதால் துணைவேந்தர் நியமனம் அதிகாரம் மாநில அரசின் வசமானது. தமிழக அரசுக்கும் ஆளுநர் RN ரவிக்கும் இடையே தொடர் மோதல் போக்கு நிலவி வந்தது. இதன் எதிரொலியாக தமிழக சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டபடி இருந்தார். இதனால் தமிழ்நாடு அரசு ஆளுநரிடையே சுமூக உறவு இல்லாமல் இருந்தது. தமிழக சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போடும் ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. குறிப்பிட்ட காலவரம்புக்குள் மசோதாக்களுக்கு தமிழக ஆளுநர் ஒப்புதல் வழங்க உத்தரவு வேண்டும் என மனு செய்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் சட்டமன்றத்தில் மீண்டும் நிறைவேற்றிய பிறகு அந்த மசோதாக்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பியது தவறானது என்று கூறியது. மேலும் 10 மசோதாக்களை கிடப்பில் போட்டது சட்டவிரோதம் என்றும் ஒரு தலைபட்சமானது என்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் 10 மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்திருந்ததற்கு ஆளுநருக்கு வீட்டோ போன்ற அதிகாரம் ஏதேனும் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினர். 10 மசோதாக்களை ஜனாதிபதி பரிசீலனைக்காக நிறுத்தி வைத்த ஆளுநரின் நடவடிக்கை சட்டவிரோதமானது. எனவே ஆளுநரின் இந்த நடவடிக்கை ரத்து செய்யப்படுகிறது. 10 மசோதாக்கள் சட்டமன்றத்தால் மறுபரிசீலனை செய்யப்பட்ட பிறகு அவை மீண்டும் ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்பட்ட தேதியிலிருந்து அந்த மசோதா அங்கீகரிக்கப்பட்டதாக கருதப்படும் என்று அதிரடியாக தீர்ப்பளித்தது. தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா உட்பட 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்திருப்பதால் இந்த 10 மசோதாக்களும் சட்டமாவதாக தமிழக அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு அம்மசோதாக்களை அனுப்பிய 18/11/2023 தேதியில் ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்ததாக கருத வேண்டும் என அரசிதழில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு உள்ளது என்ற மசோதாவும் சட்டமாகியுள்ளது. இதனால் இனிமேல் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமிக்கும் அதிகாரம் தமிழக முதல்வர் வசமாகியுள்ளது. இது தொடர்பாக அரசு செயலாளர் சி. ஜார்ஜ் அலெக்சாண்டர் வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: சட்டம் பாகம் 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் சட்டம் இரண்டாவது திருத்த சட்டம் முன்முடிவு தமிழ்நாடு சட்டம் 10/2024 என வெளியிட ஆணையிடப்பட்டது. 18/11/2023 அன்று மாண்புமிகு ஆதரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது என அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசனை எண் 315 சட்டத்துறை தேதி 7/3/2024.
8/4/2025 தேதியிட்ட நிதி பேரணைப்பையில் எண் 1239/2023 மாண்பமை உச்சநீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட ஆணைகள் பின்வரும் அறிக்கை 18/4/2025 தேதியிட்ட தமிழ்நாடு அரசு சிறப்பிதழில் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் வெளியிடப்படுதல் வேண்டும். 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் சட்டம் இரண்டாவது திருத்தச் சட்டம் முன்முடிவு அக்டோபர் 2022 அன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையால் நிறைவேற்றப்பட்ட மாண்புமிகு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அவரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது என்றாலும் மற்றும் கூறப்பட்ட சட்ட முன்முடிவிற்கு 13 நவம்பர் 2023 அன்று மாண்புமிகு ஆளுநர் இசைவளிக்க மறுத்தார் என்பதாலும் மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் 19/11/2023 அன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் முன்மொழியப்பட்ட தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டதின் அடிப்படையில் கூறப்பட்ட சட்ட முன்வடிவு மறுபரிசீலனை செய்யப்பட்டு எந்த மாறுதலுமின்றி சட்டமன்ற பேரவையில் மீண்டும் இயற்றப்பட்டது என்பதாலும் மற்றும் கூறப்பட்ட சட்டமன்ற பேரவை சட்ட முன்வடிவு எண் 48/2022 18/11/2023 அன்று மாண்புமிகு ஆளுநரிடம் மீண்டும் சமர்ப்பிக்கப்பட்டு அந்த சட்ட முன்வடிவை 28/11/2023 அன்று மாண்புமிகு குடியரசுத் தலைவரிடம் மறுபரிசீலனைக்கு அனுப்பியிருந்தார் என்பதாலும் மற்றும் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் கூறப்பட்ட சட்ட முன்வடிவிற்கு 18/2/2024 அன்று ஒப்புதல் வழங்கி 7/3/2024 தேதியிட்ட தமிழ்நாடு அரசு சிறப்பிதழின் பகுதி வியில் தமிழ்நாடு சட்டம் 10/2024 வெளியிடப்பட்டு மேற்கூறிய தேதியன்று, அதாவது 7/1/2024 அன்று நடைமுறைக்கு வந்துவிட்டது என்பதாலும் மற்றும் மாண்பமை உச்சநீதிமன்ற நீதி பேரவை மனு எண் 1239/2023 8/4/2025 தேதியிட்ட அதன் ஆணையில் மேற்கூறிய சட்ட முன்வடிவை மாண்புமிகு குடியரசுத் தலைவருக்கு பரிசீலனைக்கு அனுப்பிய பின்னர் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் எடுத்திருக்கக்கூடிய அனைத்து விளைவுறு நடவடிக்கைகளும் சட்டத்தின்படி இல்லா நிலையது என்று மேற்கூறிய சட்ட முன்வடிவு மறுபரிசீலனை செய்யப்பட்டு ஒப்புதலுக்காக மாண்புமிகு ஆளுநருக்கு மீண்டும் அனுப்பப்பட்ட நாளில் அவரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்படுதல் வேண்டும் என ஆணையிடப்பட்டுள்ளது என்பதாலும், எனவே தற்பொழுது 8/4/2025 தேதியிட்ட மாண்பை உச்சநீதிமன்றம் மேற்கூறிய ஆணையின் அடிப்படையில் கூறப்பட்ட சட்டமன்ற பேரவை சட்ட முன்வடிவு எண் 48/2022 ஆனது தமிழ்நாடு ஆளுநரால் 18 நவம்பர் 2023 அன்று ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக கருதப்படுதல் வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது.